சொல்லுகின்ற பாகும் சுவைப்பட அமைந்துள்ளதா என பல்லாற்சான்றும் பகுத்து ஆய்ந்து தேர்வு செய்ய காத்திருக்கும் நடுவர் அவர்களே, யார் பெறுவார் முதல் பரிசு என அறியத்திருக்கும் ஆவலோடு காத்திருக்கும் அனைவருக்கும் என் முத்தான முதற்கண் வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயரா கீதவர்ஷினி, ஏழாம் வகுப்பு. தற்போது நான் உங்கள் முன்னால் பேச எடுத்துக்கொள்ளும் தலைப்பு மழைநீர் சேகரிக்கும் முறைகள். நீர் பற்றாக்குறையினால் காடுகள் வறண்டு மழை பொழியாத காரணத்தினால் கிராமங்களில் உள்ள மனிதர்களை விலங்குகள் துன்புறுத்துகின்றன. மழை பொழியவில்லை என்றால் ஏரி, குளம், குட்டை போன்றவற்றில் நீர்கள் வற்றி நீர்வாழ் உயிரினங்கள் இறக்கின்றனர். இதனால் மீன்பிடி தொழில்களும் பாதிக்கப்படுகின்றன. நீர் பற்றாக்குறையினால் உணவு பஞ்சம் ஏற்படுகின்றது. நம் அடிப்படை தேவைகளான உணவு, உடை, இருப்பிடம் ஆகிய மூன்றும் பற்றாக்குறை ஏற்படுகின்றது. இதனால் மனிதர்கள் ஊர் விட்டு ஊர் சென்று பஞ்சம் பிழைக்கின்றனர்கள். நீரின்றி அமையாத உலகு என்ற வள்ளுவரின் வாக்கியம்படி இவ்வுலகில் அனைத்து ஜீவராசிகளாலும் வாழிடவே முடியாது. நீரை வழங்குகின்ற மழை இல்லாமல் இவ்வுலகில் எந்த ஜீவராசிகளாலும் வாழிடவே முடியாது. அத்தகைய மழை நீரை நாம் சிக்கனமாக பயன்படுத்த வேண்டும். மழை துளி அது நம் உயிர் துளி என்பதற்கு மனிதன் வாழ்வதற்கு முக்கிய ஆதாரமானது நீர். நீரை முக்கிய ஆதாரமானது நீர். நீர் ஆவியாகி பூமியில் மழை நீராக பொழிகிறது. அது மனிதன் உட்பட அனைத்து உயிரினங்களுக்கும் ஆதாரமாய் விளங்குகின்றது. விவசாயத்திற்கும் காடுகள் செழிப்பாக இருப்பதற்கும் முக்கிய காரணமானது நீர். அத்தகைய மழைநீர் நமக்கு கிடைக்காவிட்டால் விவசாய பூமிகள் வறண்டு உணவு பஞ்சம் ஏற்படும். பூமியில் உள்ள நீரானது மாசு அடைவினாலும் ஆழ்துளை கிணறுகளை அமைத்து நிலத்தடி நீரை உறிஞ்சுகின்றன. இதனால் இதனால் நீர் பஞ்சம் ஏற்படுகின்றது. இந்நிலை மாற வேண்டுமெனில் நாம் அனைவரும் மழை நீரை சேகரிக்க வேண்டும். வான் தரும் மழை அதை வீணாக்குவது நம் பிழை என்ற பொன்மொழிக்கு ஏற்ப மழை நீரை வீணாக கடலுக்கு செல்வதை தடுத்து சேகரிக்க வேண்டும். வீட்டு மொட்டை மாடிகளிலிருந்து வரக்கூடிய மழை நீரை நிலத்தடியில் ஒரு தொட்டி அமைத்து சேகரிக்க வேண்டும். மற்றும் திறந்த வெளியில் அல்லது வீட்டை சுற்றி தேங்கி நிற்கும் மழை நீர்களை கிணறுகள் அல்லது ஆழ்துளை கிணறுகளை அமைத்து சேகரிக்க வேண்டும். மற்றும் குளங்கள் அமைத்தும் சேகரிக்கலாம். கால்வாய்களை அமைத்து விவசாயத்திற்கு நீர் பாசலாம். நீரின்றி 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 இயற்கை இல்லை, இயற்கையின்றி நீர் இல்லை என்ற வரிகளுக்கு ஏற்ப மழை நீரை சேகரிக்க வேண்டும். மழை நீரை சேகரிப்பதால் மரங்கள், செடி கொடிகள் செழிப்பாக வளர்கின்றன. மழைக்காலத்தில் சேகரித்து வைக்கப்பட்ட நீர்களை சூரிய ஒளி, காற்று மூன்று படுமிடத்தில் வைத்து குடித்தால் தாகம் தீரும் மற்றும் உடலிற்கும் வயிற்றிற்கும் மனதிற்கும் குளிர்ச்சியை தரும். அந்த மழை நீரை சேகரித்து நிலத்தடி நீரை அதிகரிக்க வேண்டும். ஆதலால் ஆனால் நீர் பஞ்சம் ஒடுங்கிவிடும். மனிதர்களுக்கு தேவைப்படும் பொழுது நீரை பயன்படுத்திக் கொள்ள முடியும். ஆதலால் நாம் அனைவரும் நிலத்தடி நீர் மட்டத்தை உயர்வகிக்க வேண்டும். இதனால் செடி கொடிகள், மரங்கள் செழிப்பாக வளர்கின்றன. நீராழம் கண்டாலும் நேரறியா நெஞ்சாழம் காண முடியாது என்ற வரிகள் கண்டாலும் நேரே காண முடியாது. நீர் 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 ஊற்று பெருக்காய் வெளிவருவேன், ஆற்றின் மூலம் உலகளைப்பேன், ஊர் உலகை படைத்திடுவேன், படைத்த பின்னே காத்திடுவேன், சுத்தம் செய்ய பயன்படுவேன், சுகாதார வாழ்வு தந்திடுவேன், ஆக்கம் அழிவு செய்திடுவேன், அண்டம் முழுவதும் பறந்திடுவேன், மீன்கள் வாழ வழி செய்வேன், ம- பலமாய் மழையாய் பேய்ந்திடுவேன், பனிக்கட்டியாய் மாறிடுவேன், வானம் பல குளிர்விப்பேன், பயிர்கள் செழிக்க பயன்படுவேன், வலிமை உலகம் படைத்திடுவேன், வையகம் முழுவதும் போற்றிடுவேன். மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம், மழை நீரை சேகரிப்போம், வளமாய் வாழ்வோம். நன்றி.